ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, ஏன் சிவனப்பா என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடந்து கொண்டே இருக்கின்றது? நான் எப்பொழுதுதான் என் துணையுடன் சேர்ந்து வாழ்வேன்? எனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தாருங்கள் என்று என்னிடம் நீ மனமுருகி கேட்டாய் அல்லவா தங்கமே? அதனால்தான் உனக்கு ஒரு தீர்வை கூறவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ படும் வேதனையெல்லாம் இன்னும் சிறிது நாட்களே உன் துணையுடன் உன் கரம் இணையப் போகின்றது. உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கப் போகின்றேன் தங்கமே. நீ நடந்ததை எல்லாம் எண்ணி வருந்திக் கொண்டே இருக்காதே. கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடி, இதுதான் உண்மை. அதை அனுபவி தங்கமே. இனி நீ வேண்டியது உனக்கு கிடைக்கப் போகின்றது. அனைத்தையும் உனக்கு நல்லதாகவே நடத்தி கொடுக்கவே உன் சிவனப்பா நான் இங்கு வந்துவிட்டேன். இந்த உலகமே உன்னை பாராட்டும்படி என் ஆசிர்வாதத்தால் நீ வாழப்போகின்றாய். எப்பொழுது எல்லாம் உனக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் என் கோவிலுக்கு சென்று வா. உனக்கான மன அமைதியும் தரிசனமும் என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கும் தங்கமே. எப்பொழுதெல்லாம் நீ சோகத்தில் இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் என்னை மனதார அழைத்து வா. நான் உன்னுடனே இருந்து உன் சோகத்தை நான் நிவர்த்தி செய்வேன் தங்கமே. இப்பொழுதே உன் துணையுடன் உன்னை இணைக்கப் போகின்றேன். கலங்காதே, பயம் கொள்ளாதே. எது வந்தாலும் எதிர்த்து நிற்க பழகு தங்கமே. எல்லாம் சில காலம்தான், அனைத்தும் மாறும். நிச்சயம் உன் சிவனப்பா உனக்காக அனைத்தையும் மாற்றுவேன். நான் இருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரி. உன்னுடைய துயரமான நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி எல்லாம் நல்லதே அமையும். திடமான மனதோடு இரு தங்கமே. உன்னை எப்போதும் நான் கைவிடவே மாட்டேன். என் கை உன் கைக்குள் தான் இருக்கின்றது. ஆனந்தத்தை அனுபவிக்க தயாராக இரு தங்கமே, உன் துணையோடு. ஓம் நமச்சிவாயா.